குல தெய்வமே உன்னை கொண்டாடினேன். குல தெய்வமே உன்னை கொண்டாடினேன். குல தெய்வமே உன்னை கொண்டாடினேன். எனது குறை தீர்க்கும் வடிவேலனே. குரு அழகான தென் பழனி பழனி அழகான தென் பழனி அழகான தென் பழனி மலை மீதில் விளையாடும் அழகான தென் பழனி மலை மீதில் விளையாடும் அலங்காரனே வெந்நீர் அபிஷேகனே குகனே அழகான தென் பழனி மலை மீதில் விளையாடும் அலங்காரனே வெந்நீர் அபிஷேகனே குகனே குல தெய்வமே உன்னை கொண்டாடினேன். எனது குறை தீர்க்கும் வடிவேலனே குரு பரனே குல தெய்வமே உன்னை கொண்டாடினேன். பழுத்த உன்னிலை கண்டு பழுத்த உன்னிலை கண்டு பரமன் உன் பணி கண்டு பழுத்த உன்னிலை கண்டு பரமன் உன் பணி கண்டு பார்த்து பார்த்து மகிழ்ந்து பழம் நீ என்றார் பரிந்து. பழுத்த உன் நிலை கண்டு பரமன் உன் பணி கண்டு பார்த்து பார்த்து மகிழ்ந்து பழம் நீ என்றார் பரிந்து. கழல் காட்டி என்னாலும் முருகா கழல் காட்டி என்னாலும் காண்பவர்க்கு கழல் காட்டி என்னாலும் காண்பவர்க்கு உன் அருள் காட்டி எழில் காட்டி உன் அருள் காட்டி எழில் காட்டி நின்றாய் நீ என் தாய் கந்தா. குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன் எனது குலம் காக்கும் வடிவேலனே. குருபரனே குலதெய்வமே உன்னை கொண்டாடினேன்.